ரெடி <laughs> ரெடி மணிக்கு நீங்க வளச்சரவாக்கல் காவல் ஆகணும்னு சொல்லி உங்க வீட்டுல பதினோரு சண்டீஷன் சம்மன் ஒட்டப்பட்டிருக்கு கொட்டப்பட்ட சம்மனை சில விளையாடிகள்லயே வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு அந்த எனது வந்து உங்க காவலர் உங்க வீட்டில இருந்த காவலர்கள் வந்து அது கிளித்தாருன்னு சொல்லி போலீஸார் அவரை போட்டு கைது செஞ்சு கொடுத்துருக்காரு உங்களுடைய அவசியம் இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது இது கேவலமான நடவடிங்க இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதேதான் பேசணும் உங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எது என்னையும் அசிங்கப்படுத்தலாம்னு நினைக்கிறதுக்காக வச்சுறாங்க இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் வந்து அசிங்கப்படுறாங்களே இப்படியா எனக்கு இதுல ஒன்றும் இல்லை இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் திட்டமிட்டு வர முடியாது வந்த உடனே வாரேன் எனக்கு வேற நாட்டுக்கு போய் கலைவர முடியாது ஒரு தெரியும் கடைச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற இதுலயாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணிருக்கா வர்றேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டுல என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்யறவங்க நான் இந்த கிருஷ்ணகிரி தான் இருக்கிறாங்கன்னு இங்க பாதுகாப்புக்குற காவலருக்கு தெரியும் அங்க இருக்கிறவுக்கு தெரியும் என் வீட்டுல போய் ஏன் ஓட்டுற சேர்த்ததானே நீ ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கதவுல இருக்கிறது அங்கே வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சு அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நான் வராம போயிடுவேன் வேலை பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடிங்கிற கோழைகளா இல்ல என்ன தான் வருவேன்னு சொன்னேன் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அச்சுங்கப்படுறேன் நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அசிங்கப்படுறீங்களா அதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போற இங்க தான் இருக்கேன் வர்றேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்ல நாளை மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தான்னு வர முடியாது என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்ப நீ அதையேதான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து அங்க உட்கார வைங்க என்னை விசாரி நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவே அப்புறம் திருப்பி ஒன்னு வருவேன் அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூட்டிட்டு எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்கேன் இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன என்ன இப்ப என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீ ஏதுன்னு செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு இப்படி அசிங்கப்படுத்தி நீங்க ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரிதான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரூபோ இதுக்கெல்லாம் பயந்து நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்னால முடிஞ்சதும் ஒன்னும் வழக்கு இல்லங்க நான் தான் போட்டேன் வழக்கு வழக்கு இல்லாது சும்மா போது அவதூறா ஒரு புகார் அந்த அம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா பத்தாண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆச்சு ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னு அந்த அம்மா கூட்டி வந்து நிறுத்திடுவாங்க இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றது தெரியல என்னை எப்படி சமாளிக்க தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை கூட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேன்யோ இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்னு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இதுல இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுட்டுல தீர்ப்பு எழுதணும் இதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதுனா விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் பாக்கணும் விசாரிக்கணும் விசாரிச்சு அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிக்குவாங்க நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது சார் கொண்டது என்னை சமாளிக்க முடியலனா இப்படி ஒரு நாடகத்தை போட நானும் இந்த நாடகத்தை பார்க்கத்தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் போறேன் நீங்களும் பார்க்க தான் நாளைக்கு தருமபுரியில கலந்தாய் நான் வருவேன் அந்த வளசர வாக்கு காவல் நிலையம் அங்கதானே இருக்கும் நான் இங்கதானே இருப்பேன் என்ன அவசரம் அவசர அவசரம் வர முடியாது என்ன பண்ணுவேன் ஆனா நாளை காலை பதினோரு மணிக்கு நீங்க வளச்சரவாக்கல் காவல்நிலையத்துல ஆஜராகணும் சொல்லி உங்க வீட்டுல பதினோரு கண்டிஷன்ஸ் உடைய சம்மன் ஒட்டப்பட்டிருக்க ஒட்டப்பட்ட சம்மனை சில வினாடிகள்லயே வந்து கிழித்ததாக ஒரு குற்றச்சாட்டு அந்த பேரில வந்து உங்க காவலர் உங்க வீட்டில் இருந்த காவலர் வந்து அதை கிழித்தாருன்னு சொல்லி போலீசார் அவரை இப்போது கைது செஞ்சு கொடுத்திருக்காங்க உங்களுடைய இதெல்லாம் அவசியமற்ற ஒரு என்ன சொல்றது இது கேவலமான நடவடிக்கை இதெல்லாம் அவங்க வந்து இதே வழக்குக்கு ஏற்கனவே மூணு மணி நேரம் விசாரிச்சு எல்லாத்தையும் பதிவு பண்ணிக்கிட்டாங்க அப்புறம் திருப்பி அதே வழக்கு தான் அப்புறம் திருப்பி அதே தான் பேசணும் உங்களுக்கு வந்து இதுல திரும்ப திரும்ப பேசி எது என்னையும் அசிங்கப்பட்டுலான்னு நினைக்கிறதுக்காக வச்சாங்க இதுல இந்த ஆட்சியும் ஆட்சியாளர்கள் தான் அசிங்கப்படுறாங்களே இப்படியா எனக்கு இதுல ஒண்ணும் நீ இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில நடந்த இந்த பாலியல் இதெல்லாம் இவ்வளவு தீவிரம் காட்டுறீங்க நான் ஏற்கனவே ஒரு சம் அழைப்பானை கொடுத்தாங்க கையில் திட்டு சொல்லிட்டு தான் வந்தேன் ஏற்கனவே திட்டமிட்டு வர முடியாது வந்த உடனே வாரேன் எனக்கு வேற நாட்டுக்கு போய் கலை முடியாது உங்களுக்கு ஒரு தெரியும் கடை வச்சுட்டு தினந்தோறும் உங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கேன் இதுல இவ்வளவு விரட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இந்த அரசு இது மாதிரி வேற எதுலையாவது நடவடிக்கை எடுத்துருக்குதான்னு நீங்க பாருங்க எவ்வளவு கேவலமான ஒரு ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு எந்த சிக்கல்லையாவது பிரச்சனையாவது இப்படி பண்ணியிருக்கா வர்றேன்னு சொல்லிட்டேன் என் வீட்டில் என் மனைவி என் பிள்ளைகள்லாம் இருக்காங்க அவ்வளவு பேர் வேலை செய்யறவங்க நான் இந்த கிருஷ்ணகிரி தான் இருக்கிறாங்கன்னு இங்க பாதுகாப்புக்குற காவலருக்கு தெரியும் அங்க இருக்கிறது தெரியும் என் வீட்டுல என் மருத்துற சேர்த்ததானே நீங்க ஒட்டிட்டு போன பிறகு என் வீட்டு கடவுள் இருக்கிறது அங்க வேலை என் தம்பி ஒருத்தர் கிழிச்சு அதுல என்ன பிரச்சனை நீங்க நான் தான் வருவேன்னா வருவேன்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு முன்னாடி நீங்க விசாரிச்சதுக்கு பதில் சொன்னவன் தானே நானு வராம போயிடுவேன் இல்ல வேலை பெரிய வேலை செய்யறவன் இல்ல உங்களை மாதிரி பயந்து ஓடி ஓடுகிற கோலைகளா இல்ல நான் தான் வருவேன்னு சொன்னேன் ஏன் இந்த வேலையை செய்யறீங்க நீங்க இதனால நான் அச்சுங்கப்பட்டு நினைக்கிறீங்களா இல்ல நீங்க அச்சுங்கப்படுறீங்களா இதை பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம் எங்கே போறேன் இங்க தான் இருக்கேன் வரேன்னு சொன்னேன் நாளைக்கு இல்லை நால மறுநாள் வருவேன் நாளைக்கே வந்தான்னு வர முடியாது என்ன நீ என்ன பண்ணுவேன் நீ திருப்பி வைப்ப நீ அதையேதான் பேசுவேன் நீ சம்பந்தப்பட்ட அந்த பொம்பளைய கூட்டி வந்து அங்க உட்கார வை என்னை உட்கார விசாரி நீ அங்க ஒண்ணு பேசிட்டு வருவ அப்புறம் திருப்பி ஒன்று வருவ அப்புறம் ஒரு ஒரு வாரம் இதே பிரச்சனை வைப்பீங்க திருப்பி கூடிச்சுடுவீங்க எத்தனை நாளைக்கு பதினஞ்சு வருஷமா இதே நாடகமா என்னது இதுல என்ன நீ சொல்ல மக்களுக்கு முன்னாடி இந்த அரசு சொல்ல விரும்புறது என்ன என்ன செய்ய நினைக்கிறது சொல்லுங்க நான் திருப்பி நீங்க முதல்ல விசாரிச்ச அதே அதே தான் திருப்பி அதே தான் விசாரிக்கவே இல்லை நீங்களே முடிவு பண்ணிக்கிறீங்க இதுதான் நடந்திருக்குது இது போயிருக்கு இது எந்த மாதிரியான தீர்ப்புகள் எந்த மாதிரியான விசாரணைகள் என்ன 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 செய்யணும்னு நினைக்கிறீங்க நீ ஏதும் செய்ய முடியாது சும்மா இப்படி போட்டு அசிங்கப்படுத்தி நீங்க நேரம் ஒரு கேள்வி கேட்க நான் ஒரு பதில் சொல்ல இது மாதிரிதான் செய்யலாம் இதுக்கெல்லாம் அஞ்சு ரூபோ இதுக்கெல்லாம் இதுக்கு என்ன சொல்லுது பயந்து அளவு நான் கிடையாது வருவேன் நாளைக்கு பதினோரு மணிக்கு தான் வந்தாகணும் வர முடியாது ஒன்னால முடிஞ்சதும் ஒன்றும் வழக்கு இல்லைங்க நான் தான் போட்டேன் வழக்கு வழக்கு இல்லது சும்மா அவ்வப்போது அவதூறா ஒரு புகார் வந்தம்மா திமுக ஆட்சிக்கு வரும்போது வரும் அம்மையார் ஜெயலலிதா ஆண்டுகள் ஐயா எடப்பாடி எல்லாம் ஆச்சு போது ஏன் வரல இவங்க வரும்போது வருவாங்க குறிப்பா தேர்தல் வரும்போது வரும் என்னை சமாளிக்க முடியலன்னா அந்த அம்மா குட்டி வந்து நிறுத்திடுவாங்க இப்ப பெரியார் வாங்கின அடியில இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல என்னை எப்படி சமாளிக்க தெரியாம மறுபடியும் இந்த பொம்பளை குட்டி வந்து அது நான் தான் வழக்கு போட்டேன் ஏ இது ஒண்ணும் இல்லாத வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்னு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இதுல இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும் விசாரிக்க விசாரிச்சுல தீர்ப்பு இதெல்லாம் நடந்துருக்கும்னு சொல்லிட்டு தீர்ப்பு விசாரணை எப்படி நடக்கும் எந்த மாதிரி நாடு எந்த மாதிரி சட்டங்கள் எந்த மாதிரி மன்றங்கள் எந்த மாதிரி நீதிகள்ங்கிறத நீங்க தான் விசாரிக்கணும் அவங்க தரப்புல பொறுக்கிற புகார் கொடுத்துருக்க குற்றச்சாட்டுகளுக்கு சான்று கேட்கணும் அதெல்லாம் சான்றுபடி நிரூபிச்ச பிறகுதான் இது குற்றம் நடந்திருக்கா இல்லையான்னு முடிவுக்குவாங்க நீங்க அது எதுவுமே செய்யாம நினைக்கும் போதெல்லாம் அந்த பொம்பளை கூட்டி வர வேண்டியது தற்சாத்த இது பண்ணது என்னை சமாளிக்க முடியலன்னா இப்படி ஒரு நாடகத்தை போட முடியும் நானும் இந்த நாடகத்தை பார்க்க தான் போறேன் இது என்ன நடக்குதுன்னு பார்க்க தான் போறேன் நீங்களும் பார்க்க தான் விசாரணை நாளைக்கு தருமபுரியில கலந்தாயிரு நான் வருவேன் அந்த வளசர வாக்கன் காவல் நிலையம் அங்கே தானே இருக்கும் நான் இங்கே தானே இருப்பேன் என்ன அவசரம் அவசர அவசரம் அடி வாழ்ந்த வர முடியாது என்ன பண்ணுவேன் பண்ணி